ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் உங்கள் Dhiya Ragav. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வந்து ஒரு ஆக்டிவிட்டி தான் பாப்பாவோட ஸ்கூலில் கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலி கிறிஸ்மஸ்க்காக வந்து கேட்டிருந்தது. நான் கிறிஸ்மஸ் டைமில் வந்து இதை வந்து அப்லோட் பண்ண கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ இது ஆக்டிவிட்டி தானே அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். சரி இப்போ அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வேணாலும் அந்த கேப்பு, குயின், அந்த கிரீடம், இந்த மாதிரி இதெல்லாம் எது வேணாலும் செஞ்சுட்டு வரலாம். பிரேஸ்லெட்டு, இந்த மாட்டு தொழுவம், இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுட்டு வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் பார்த்திங்கன்னா அந்த மாட்டு தொழுவம் தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக அந்த செப்பல் பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, வேஸ்ட் பாக்ஸ், அந்த பாக்ஸில் தான் வந்துட்டு கட் பண்ணி வச்சு அப்படியே வந்து தெர்மாக்கோல் வந்து வீட்டில் இருந்தது எக்ஸ்ட்ரா. அந்த வாஷிங் மிஷின் வாங்கின அந்த தெர்மாக்கோல் எக்ஸ்ட்ரா கிடந்தது, அதை கட் பண்ணி வச்சு அப்படியே உள்ளார வைக்க வைக்க ஃபுல்லாக கொஞ்சம் ரெடி பண்ணி உள்ளார போட்டு வச்சு கரெக்டாக அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சு ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி ரெடி பண்ணிட்டோம். அது கலர் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஓட்டுக்கு வந்து ப்ரௌன் கலர் அடித்தா நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ அதனால் வாட்டர் கலர் ப்ரௌன் இருந்துச்சு, ப்ரௌன் கலர் அடித்தாச்சு. ப்ரௌன் கலர் அடித்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு பார்ட்ரு கலர் ஏதாச்சும் அட்ராக்ஷனாக கொடுத்தா தானே நல்லாயிருக்கும் கீழே அந்த சைடு பார்டரில். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்னொரு கலர் கொடுக்கலான் இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து வீடு இல்லை, மாட்டு தொழுவம். ஜீசஸ் வந்து மாட்டு தொழுவத்தில் தானே பிறப்பார். ஸோ அதுக்காக வந்து மாட்டு தொழுவம் மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து அந்த பார்டருக்கு வந்து க்ரீன் கலர் வந்து அடிக்க போகிறோம். அப்போ தான் வந்து எடுப்பாக இருக்கும். அந்த பார்டர் க்ரீன் கலர் சுற்றி அவுட்லைன் ஃபுல்லாக அடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் காய வச்சோம். காய வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் லுக்கிங் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டாரு அண்டு இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த பூவு இதெல்லாம் பாப்புக்குட்டி பண்ணாங்க. அந்த ஜே சிலுவை அதுவும் வந்து பாப்புக்குட்டி தான் பண்ணாங்க. மற்றபடி இதெல்லாம் நான் ரெடி பண்ணேன். அந்த உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா கட்டில் மாதிரி இருக்குது, தொட்டில், அதில் தான் ஜீசஸை வந்து படுக்க வைக்க போகிறாங்க. அதாவது குட்டி ஸ்டாச்சு மாதிரி வாங்கி அது அதுவும் ரெடி பண்ணணுன்ட்டாங்க. பாப்புக்குட்டி அதை பண்ணால் அழகாக இருக்குமா அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அதுவும் குட்டியாக ரெடி பண்ணி உள்ளார செட் பண்ணியாச்சு. பார்க்கவே சூப்பராக அழகாக நீட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த ஆக்டிவிட்டினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எனக்கும் அதிகமாக இருக்கும். ஸோ பிள்ளைங்களோட நீங்களும் வந்து இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சதை வந்து நம்மளும் சேர்ந்து செய்யும்போது இன்னும் ஹாப்பி ஆயிடுவாங்க. இது பார்க்கவே அழகாக லுக்கிங்காக இருக்குது. மாட்டு தொழுவம்.